ஃப்ரெண்ட்ஸ், நான் லீவ் டேஸ்ல ஓவியங்கள்லாம் வரைஞ்சேன், பார்க்கலாமா?
பார்க்கலாம், இங்கே காட்டுங்க.
இது விநாயகர்.
எங்கே காட்டுங்க. வாவ், சூப்பராக இருக்குதுங்க. ம் நெக்ஸ்ட். வாவ், இதான் விநாயகர் பிக்சர் பாருங்க. விநாயகர் வின்சிகா வரைஞ்சது செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வின்சிகா காய் கனிகள் வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்க, கேரட், ஆப்பிள், தர்பூசணி. இங்கே பாருங்க, வின்சிகா வந்து காட்டுக்குள்ளே ஒரு பாப்பா விளையாடுற மாதிரி ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க. அதுவும் சூப்பராக வரைஞ்சிருக்காங்க, செம்மையாக இருக்குது. சூப்பர் வின்சி. இங்கே பாருங்க, VincihaSri Chandrayaan three கூட வரைஞ்சிருக்காங்க. அதுவும் செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. கலரிங் எல்லாம் பண்ணி செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, VincihaSri சூப்பராக வந்து குருவிகளெல்லாம் போட்டு ரெண்டு குழந்தைங்க விளையாடுற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. கலரிங்கும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. பட்டாம்பூச்செல்லாம் பறகுது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு பாப்பா கொடை பிடிச்சிக்கிட்டு மழையில நனைஞ்சு போயிட்டு இருக்காங்க. அதுவும் செம்மையாக இருக்கு. செம்மையாக கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, VincihaSri மாடி வீடு, கூரை வீடு, எல்லா வீடும் வரைஞ்சிருக்காங்க. அங்கே எங்கேயோ தண்ணி ஊற்றுதுன்னு நினைக்கிற டேங்கில் இருந்து. சூப்பராக சூரியன் வேற ப்ளூ கலரில் தெரியுறாங்க. செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, காடு வரைஞ்சிருக்காங்க. அந்த காட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ, அதாவது வானவில் வரைஞ்சிருக்காங்க. அதுவும் செம்மையாக இருந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஆல் இன் ஆல் அப்படின்னு சொல்லி நிறையா வரைஞ்சிருக்காங்க. பம்பரம், பொம்மை, டெடி பேர், அ, இ, நிறைய வரைஞ்சிருக்காங்க. பாருங்க, சூப்பர் வின்சி. VincihaSri தான் பக்கத்து வீட்டில் எப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ, அதாவது ஒரு பிக்சர் வரைஞ்சாங்க. அதாவது ஒரு ஓவியம். அது பாருங்கள், பக்கத்துல எல்லாம் குடிசை வீடு, அது பக்கத்தில் எங்கள் வீடு இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. சூப்பர் VincihaSri. வா, இங்கே பாருங்க, ஒரு காளான் கடையில் ஒரு பாப்பா பையன் உட்காந்துருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. செம்மையாக லவ் சிம்பிள் எல்லாம் போட்டு சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது. கலரிங்கும் பக்காவாக இருக்குது. செம்மையாக இருக்குது வின்சி. இங்கே பாருங்கள், வானவில் கலர் மாதிரி அடித்து அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய், வியாழன் இந்த மாதிரி நிறையா போட்டு செம்மையாக ஒரு காம்பினேஷனில் ஒரு பிக்சர் வரைஞ்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான பிக்சர்னு எனக்கு தெரியல, ஆனால் பட் சூப்பராக இருக்குது. வா, இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே ஒரு வீடு, குடிசை. அந்த குடிசைக்கு குடிசைக்குள்ளே பாருங்கள் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அதான் குட்டி பாப்பா விளையாடுற மாதிரி ஒரு டெடி பியர், குருவி தில் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாம் இருக்குது. செம்மையாக இருக்குது. கலரிங்கும் சூப்பராக அடிச்சிருக்காங்க. சூப்பர் வின்சி. VincihaSri மொத முதல்ல டிராயிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பிக்சர் தான் வரைஞ்சாங்க. அது செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், டெடி பியர் செம்மையாக காம்பினேஷன் ஆஃப் கலர் எல்லாம் கொடுத்து செம்மையாக ஸ்டார்ஸ் எல்லாம் மேலே போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க. Super, very good. இங்கே பாருங்கள், ஒரு மூணு பனை மரத்தை போட்டு சூப்பராக அதுக்கு கீழே ஒரு குடிசை இருக்கிற மாதிரியும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலா தெரிகிற மாதிரியும் சூப்பராக VincihaSri வரைஞ்சிருக்காங்க. இதுவும் ஒரு சூப்பர் நேச்சுரல் பிக்சராக இருக்குது. வா, இங்கே பாருங்க, ஃப்ளைட் வேறு பறக்குது. அதை சுற்றி நட்சத்திரங்களெல்லாம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தா வியாழன் கோள் கூட இருக்குதுங்க. செம்மையாக வரைஞ்சிருக்காங்க வின்சி.
இது பாருங்க, ஹோம்ஒர்க் கொடுத்தா பசங்களாம் வந்து ஸ்கூலில் இப்போ ஸ்கூல்லேருந்து வந்து விட்டோன்னே ஹோம்ஒர்க் படிச்சிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பின்னாடியெல்லாம் பாருங்கள், டேபிள் எல்லாம் போட்டு சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. ரெண்டு பாப்பா தம்பி படிக்கிறாங்க. செம்மையாக இருக்குதுங்க இதுவும் கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்க, ரெயின்போக்கு மேலே யாரோ ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு ஓடுறாரு. அப்படியே சும்மா உருண்டையா. அவரை போய் பக்கத்தில் போய் பார்க்கலாமே. வாவ், அவர் பாருங்க கொடை பிடிச்சிட்டு அது அவர் வேறு லிப்டிக் வேறு அடிச்சிருக்காரு. Wow, super Vinci. சரி, ரெயின்போ கலர் இந்த தடவை டார்க்காக இருக்குது. சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. மேகங்கள் இருக்கும்போது ரெயின்போ வந்திருக்காங்க. பட் பரவாயில்ல, அதுக்குள்ளே ஏதோ ஒரு குட்டி பையன் குட்டி குட்டியாக ஓடிக்கிட்டு இருக்கான். சூப்பராக இருக்குது. ஒரு காடு, ஒரு மலை காடுகள் மாதிரி வரைஞ்சி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷனும். கீழே என்னமோ வரைஞ்சிருக்காங்க, ரோசா பூவெல்லாம் முளைச்சிருக்குது. சூப்பர். ஆனால் இங்கே வர்ற கா சூப்பராக வந்துட்டு மலைகளுக்கு நடுவாண்ட சூரியன் எட்டி பார்க்குறாரு. ஆனால் சூரியனுக்கே கண்ணாடி போட்டு விஞ்சிக்கா வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே தான் ஹைலைட்டு. சூரியனுக்கே கண்ணு தெரில. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன் ஆஃப் ஐடியாவும். சூப்பர் வின்சி. வா, வானவில்ல ரெண்டு மேகங்கள் வந்து தாங்கி பிடிச்சிட்டு வருது. இடையில என்னமோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரில, அது வின்சியை கேட்டால் தான் தெரியும். ஸோ இருந்தாலும் இந்த காம்பினேஷன் ஆஃப் கலர்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க வின்சி. ஓவியங்கள் செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. செம்ம சூப்பர். இங்கே பாருங்க, VincihaSri பேர்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஆனால் பாவம் அதுங்களெல்லாம் வந்து தீனி இல்லையாட்டிருக்குது. எல்லாம் எல்லாம் உடக்கா நாட்டு இருக்குது. எல்லாம் எல்லாம் இழைச்சி போய் நிறைய தீனி சாப்பிட்டா நல்லா குண்டாக வரையலான்னு நினைக்கிறேன். சூப்பராக வரைஞ்சிருக்காங்க இந்த காம்பினேஷனில். செமையாக குருவியெல்லாம் பாருங்கள், கொக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது இன்னைக்கு லாஸ்ட்டாக VincihaSri வரைஞ்சது. சூப்பராக வரைஞ்சிருக்காங்க கலர் காம்பினேஷனோட. அது குட்டி மீன் ஒன்று கலர் கலராக இருக்கிற மாதிரி செம்மையாக இருக்குது. சூப்பர் வின்சி. இங்கே பாருங்க, VincihaSri ஸ்லிம் ஃபிட்டுக்கு எடுத்துக்காட்டாக ஒன்று வரைஞ்சிருக்காங்க. செம்மையா செம்மையாக இருக்குது. <laughs> சூப்பர் வின்சி.
இதை நான் நிறைய வரைய போறேன், அப்பப்போ உங்களுக்கு காட்டுவேன்.
சரிங்களா? ஓகே, அப்பப்போ வின்சியா வரைகிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு டென் டேஸ்க்குள்ளே இதெல்லாம் வரைஞ்சது. செம்மையாக இருந்துச்சு. ஸோ
எந்த பிக்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறோ அந்த பிக்சரை கமெண்ட்ல போடுங்க. தென் மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.